தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுல சமீப காலமாக ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பொதுமக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டு அநீதியால இறந்தாங்கன்னா சில தலைவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பணத்தை வச்சு கேவலமான அரசியலை முன்னெடுக்கிறாங்க. அதுவும் குறிப்பா சீமான் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் அது போல கேவலமான அரசியலை இப்ப முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ தம்பி அஜித்குமார் அவர்கள் வந்து காவல்துறையால படுகொலை செய்யப்பட்டது கண்டனத்துக்குரியது. அந்த தம்பியோடைய மரணத்துக்கு நீதி கிடைக்கணும், அவங்களுடைய குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியா அவங்க வந்து பாதிப்பு அடைஞ்சதுக்கு அவங்க நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய நேர்பார்வையில வந்து அவங்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு இருக்காங்க. எங்களை போன்ற அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்களுக்காக போராடி நிவாரணம் நீதி பெற்றுக் கொடுக்கணும் நாங்க போராடிட்டு இருக்கிறோம். நான் நடிகர் விஜய் அவர்களை பார்த்து கேட்கிறேன். ஏன்னா அவர் தான் இப்ப வந்து போராட்ட களத்துல நின்னு நடிகர் அஜித்குமார், தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்னு போராட்ட களத்துல நின்னாரு. நடிகர் விஜய் அவர்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் முன்வைக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மோவூர் கிராம, திருவள்ளூர் மாவட்டம் மோவூர் கிராமத்துல தலித் சிறுமி, 16 வயசு சிறுமி, அப்பா அம்மா இல்லாத அனாதை குழந்தை ஆடு மேய்க்கிறப்ப அந்த கிராமத்துல சேர்ந்தவங்களால ஒரு 5-6 பேரால பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகி உடல் முழுவதும் தீ காயங்களோட மருத்துவ உதவிக்காக உங்களோட தீவிர ரசிகையவ மருத்துவ உதவிக்காக உங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாங்க. கோரிக்கை வச்சு வீடியோ வெளியிட்டாங்க. அந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டுல உள்ள எல்லா சேட்டலைட் தொலைக்காட்சியில ஒளிபரப்பப்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அருகே பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி தற்கொலைக்கு முயன்ற 17 வயது சிறுமி நடிகர் விஜய்க்கு கோரிக்கை விடுத்துள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. பூண்டி அருகே மூவர் கிராமத்தைச் சேர்ந்த அந்த சிறுமி கடந்த வருடம் 5 பேர் கொண்ட கும்பலால் பாலியல் சீண்டலுக்கு ஆளானார்.
இது எல்லாம் தொலைக்காட்சியில ஒளிபரப்பப்பட்டு இன்னைக்கும் அது இருக்கு. நடிகர் விஜய் அவர்களுக்கு நெஞ்சில ஈரம் இருந்துச்சுன்னா ஒரு குழந்தை தன்னுடைய தீவிர ரசிகை விஜய் அண்ணா எனக்கு வந்து மருத்துவ ரீதியான உதவி செய்யுங்க, என் உயிரை காப்பாத்துங்கன்னு வீடியோ காணொலி வாயில உங்களுக்கு வீடியோ காணொலி வெளியிட்டு ஒரு கோரிக்கை வச்சா நீங்க வந்து நேர்ல பாக்கலாம் கூட அந்த குழந்தைக்கு வந்து பொருளாதார ரீதியா வந்து நீங்க உதவி பண்ணிருக்கலாம். நீங்க உதவியே செய்யல. அந்த லோக்கல் இருக்கிற தம்பிங்க ஏதோ 10 5 போட்டு அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஆனா அரசாங்கம் இத வந்து சேட்டலைட் தொலைக்காட்சியில பார்த்து இந்த விஷயம், இந்த பாப்பா வந்து உண்மையா பாதிக்கப்பட்டதை தெரிஞ்சு அது சம்பந்தப்பட்டவங்களை உடனடியா கைது பண்ணி கூண்டாஸ் அடிச்சாங்க. அடுத்த கணமே அப்போ இருந்த தமிழ்நாடு அரசுடைய சீஃப் செக்ரட்டரி தலைமை செயலாளர் இறையன்பு ஐயா அவர் வந்து உடனே அந்த குடும்பத்தாரை வரவழைச்சு அந்த குடும்பத்தார்கிட்ட வந்து அரசு சார்பா வந்து என்னென்ன சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் எடுத்து 5 லட்ச ரூபா வந்து மருத்துவ உதவிக்காக அவங்க பணம் கொடுத்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டரையும் ஒரு மாத சம்பளத்தையும் அந்த குடும்பத்துக்கு கொடுக்க வச்சு அந்த குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியா பாதுகாப்பா ஏற்படுத்தி கொடுத்து நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதாவது அந்த குழந்தைய நேராவும் வந்து பாக்கல, எந்த ஒரு உதவியும் செய்யல, ஒரு அறிக்கையாவும் அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தைக்கு நடந்த விஷயத்தை கண்டனம் தெரிவிச்சோ அந்த குழந்தைக்கு ஒரு ஆதரவாகவோ இல்ல அந்த குழந்தைக்காக அந்த களத்துல நின்று போராடவோ வரல முன்னாடி. ஆனா இப்ப அரசியல் ஆதாயத்துக்காக கேவலமான அரசியலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடிகர் விஜய் அவர்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. இது மிகவும் கண்டனத்துக்குரியது.
இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். நடிகர் விஜய் அவர்கள் பின்னாடி போவோம் தம்பி தங்கச்சிங்களுக்கு ஒரு அக்காவா, ஒரு அட்வைஸா, ஒரு அறிவுரையா சொல்றேன் பாருங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து சினிமால வந்து பேசுற டைலாக்கோ, சினிமால பண்ற ஃபைட்டோ, சினிமால வந்து தங்கச்சியை பாதுகாக்கிற போலயோ, அண்ணனை பாதுகாக்கிற போலயோ, தம்பியை பாதுகாக்கிற போல நடிக்கிறது எல்லாமே வந்து அவருடைய பணத்துக்காக, அவருடைய சேமிப்புக்காக, அவருடைய வாழ்வாதாரம் பெரிய லெவல்ல முன்னேறணுன்றதுக்காக தான் அது ஆக்டிங் எல்லாமே. ஆனா அவருடைய சினிமா வாழ்க்கைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுக்கு நான் இப்ப பேசுற இந்த காணொலியே ஒரு சாட்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நடிகர் விஜய் அவர்களுக்கு 15 நாள் நாங்க டைம் கொடுக்கிறோம். ஏன்னா மோவர் கிராமத்துல பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகி தீ காயத்தோட அந்த குழந்தை இறக்குறப்போ ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு அந்த குடும்பத்தார்கிட்ட சொல்லிட்டு எனக்கு ஒரு காணொலி வெளியிட்டுட்டு இறந்தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் அண்ணா அவர்கள் வந்து என்னை பார்க்க வந்தாலும், நான் இறந்ததுக்கு அப்புறம் எனக்காக அவர் ஏதாவது உதவி செய்ய வந்தாலும், எனக்கு இதுக்கப்புறம் உதவி வேணாம், நான் இறக்க போறேன் நான். ஏன்னா அவர் எனக்கு இறக்குறதுக்கு முன்னாடி எனக்கு எந்த ஒரு மருத்துவ உதவியும் கொடுக்கல. அவர் என்னை பார்க்க வரும்போது இதை மட்டும் சொல்லுங்கக்கா அப்படின்னு எனக்கு வீரலட்சுமின்னு சொல்லி எனக்கு ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோல என்ன போல தாய் தகப்பன் இல்லாத பெண் குழந்தைகள் வந்து படிப்புக்கு பணம் இல்லாம பொருளாதார ரீதியா வந்து நாங்க வந்து பின்தங்கி இருக்கிறோம். எங்களை பொருளாதார ரீதியா முன்னேற்றத்திற்கு நடிகர் விஜய் அவர்களை வந்து உதவி செய்ய சொல்லுங்கக்கா, அவர் செய்யலைன்னா நீங்க எங்களுக்கு செய்யுங்கக்கா அப்படின்னு அந்த குழந்தை வந்து எங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த கோரிக்கை வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலா நாங்க சொல்றோம். 15 தினத்துக்குள்ள அந்த குழந்தை என்ன ஆசைப்பட்டாங்களோ அது போல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தலித் சிறுமிகள், தாய் தகப்பன் இல்லாத பொதுவா எந்த பெண் குழந்தைகள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்க பொருளாதார ரீதியா கல்விக்கு, மருத்துவத்துக்கு நீங்க வந்து அவங்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்துங்க. அப்படி ஏற்படுத்தலாம் 16வது நாள் நாங்க அந்த குழந்தையோடைய கோரிக்கையை வலியுறுத்தி நாங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கிற குழந்தைங்களுக்கு நாங்க எப்படி பாதுகாப்பை ஏற்படுத்தணும்னு பாருங்க. நாங்க இதை செய்யும் போது நடிகர் விஜய் வந்து தமிழ்நாட்டுல அரசியல் அனாதி ஆவார்.